ஹாய் நண்பா நண்பீஸ். பள்ளி கல்வித்துறை வந்து எல்லா டீச்சர்ஸ்க்கும், பள்ளி கல்வித்துறை எம்ப்ளாயீஸ்க்கும் முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. கண்டிப்பா இது கட்டாயம் ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் ஃபாலோ பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன எல்லாமே டீட்டெயிலான பதிவுல பார்க்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான அப்ளிகேஷன் தான் இது. இப்போ இதே விஷயமா பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னா, இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் யூஸ் பண்ணவே மாட்றாங்களாம் ப்ராப்பரா. அதனால இது எல்லாரும் ப்ராப்பரா யூஸ் பண்ணி, இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் லீவ் அப்ளை பண்ணுறதுலேருந்து அதர் பெனிஃபிட்ஸ் ஏதாச்சும் பெறத்தா இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணுன்ட்டு பள்ளிக்கல்வித்துறை எல்லா ஸ்கூலுக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. எல்லா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும். இது விஷயமா வெளியான சுற்றறிக்கையில வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்கூல்ஸ்ல ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஆகட்டும், டீச்சர்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் ஃபுல்லா பயன்படுத்துறது இல்லன்ட்டு கருவூல கணக்குத்துறைக்கு தெரிய வந்திருக்கு. இதை அடுத்து பள்ளி கல்வித்துறை பிறப்பித்த உத்தரவுல எல்லா நிலை அலுவலர்கள், ஆசிரியர்கள், பணியாளர்களும் கண்டிப்பா இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் பதிவிறக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. கட்டாயம் பதிவிறக்கம் செய்யணும். அதுக்கப்புறம் லீவ் அப்ளை பண்றது, ஓய்வூதிய பலன்கள் கோரத்துக்காகட்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்ட கருத்துரு அனுப்புறதுக்காகட்டும், அனைத்து வகையான முன்பணம் கோரத்துக்காகட்டும், சம்பள சான்று பெறத்துக்காகட்டும் இந்த அப்ளிகேஷன் மட்டுமே பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா இந்த அப்ளிகேஷனுடைய யூசேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வரும் காலங்களில் இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் பயன்பாடு மேலும் அதிகப்படுத்த மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜனவரி முதல் ஓய்வூதிய கருத்துக்களை வந்து இணைய வழியில் மட்டுமே அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் தான் பள்ளி கல்வித்துறை வெளியிட்ட உத்தரவுல போட்டிருக்கு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.